தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு கட்சிக்குமே மாநில அளவிலான ஒரு ஒன்று கூடல் அப்படின்னா ஒரு மாநாடு மாதிரி அறிவிச்சு தாங்க ஒன்று கூடுவாங்க. ஆனால் நாம் தமிழ் கட்சியை பொறுத்தளவுக்கு கட்சி ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரைக்குமே பெரிதளவிலான ஒரு ஒன்று கூடல், மாநிலம் தழுவிய ஒரு ஒன்று கூடல் அப்படின்னு இருக்குது அப்படின்னா அது மாவீரர் நாளுக்காக தான் இருக்கிறது அப்படிங்கிறத கவனிக்கிறோம். அதை அடுத்து எப்பயாவது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மாதிரி தேர்தலில் வந்து வேட்பாளர்கள் அறிவித்தார் அப்படின்னா ஒரு கூட்டத்தை கூட்டுவார் அப்படிங்கிறத கவனிக்கிறோங்க. ஸோ இந்த மாவீரர் நாள் பொறுத்தளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கிறார் அப்படிங்கிறத மட்டும் தான் கவனிக்க முடிந்தது. இதற்கு முன்பு 1989 காலகட்டங்களிலிருந்தே, தேசிய தலைவர் இருந்த காலகட்டங்களிலிருந்தே ஈழத்தமிழர்களுடைய அந்த இனப்படுகொலையாக இருக்கட்டும், புலிகளுடைய அந்த இறப்புகள் பிறகாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற நபர்களுடைய அந்த உயிர் இறப்புக்கு பிறகு ஒரு மாவீரர் நாளாக ஒரு தினத்தை அனுசரித்து அவர்களுடைய நினைவை போற்றுகின்ற விதமாக வந்து கடைபிடித்து கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இன்று வரைக்குமே வந்து கடைபிடிச்சு கொண்டு வந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறதையும் கவனிக்கிறோம். ஸோ இந்த முறை வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக சிதம்பரத்தில் பெரிதளவில் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது இருந்தது. இது குறித்து கூட இதற்கு முன்பு நாம் ஒரு காணொலியில் பேசியிருப்போங்க. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் தற்பொழுது சூழல் மாவீரர் நாள் நடக்காது அப்படிங்கிற தகவல் வெளியே இருக்குதுங்க. ஸோ பல பேருக்கு வருத்தம் கூட அளிக்கலாம். ஓரளவுக்கு டெல்டா ரீஜியன் நாம் தமிழர் கட்சி மிக ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு பகுதி, அதுக்கு அடுத்து சிவகங்கை, காரைக்குடி போன்ற பகுதி, தென் மாவட்டங்கள் முழுக்க வந்து ஓரளவுக்கு வந்து சென்டராக இருக்கிற ஒரு பகுதி, எல்லாம் வந்து போவதற்கு ஒரு எளிமையான ஒரு பகுதியாக இருந்தது. தற்பொழுது சூழலில் மழைநீர் அப்படிங்கிறது அதிக அளவில் தேங்கி நிற்பதால் அந்த மைதானத்தில் வந்து நம்ம வந்து நடத்த முடியாது. ஏன்னா எக்கச்சக்க செலவு ஆகும். மேலே நம்ம மண்ணை போட்டு மூடி ஓரளவுக்கு ரெடி பண்ணோம் அப்படின்னா அது 2 மடங்கு செலவாக நமக்கு மாறி நிற்கும் அப்படிங்கிறதுமே ஒரு விடயமாக இருக்குது. ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாம் இந்த விடம் நடத்தாமல் விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முனைப்போடு அண்ணன் சீமான் அவர்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து இது வந்து மாற்றியிருக்கிறார் அப்படிங்கிற தகவலுமே வந்திருக்கிறது. அஃபிஷியலான ஒரு தகவல் தானே. மதுராந்தகம் அப்படிங்கிற பகுதியில் இது வந்து அனைவருக்கும் ஒரு எளிய ஒரு போக்குவரத்து வசதி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். மதுராந்தகம் பகுதி அப்படிங்கிறது ஹைவேல, சென்னை ஹைவேலேயே இருக்குது. ஸோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹைவே இன் அப்படிங்கிற ஹோட்டலுக்கு அருகாமையில் வந்து எதிர்புறத்தில் தான் வந்து இந்த திடல் அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது. ஸோ ஓரளவுக்கு எல்லாருக்குமே தமிழ்நாடு முழுவதும் மதுரை போன்ற பகுதி, திருச்சி போன்ற பகுதி, திருநெல்வேலி போன்ற பகுதி, இப்படி கன்னியாகுமரி போன்ற பகுதியிலிருந்து வருகின்ற இளைஞர்களுக்கு, தம்பி தங்கைகளுக்கு ட்ரெயின் வசதி அப்படிங்கிறதுமே எளிமையாக இருக்கும். வந்து பார்த்துட்டு போகிறதுக்குமே வந்து ரொம்ப ஹைவேல மெயினில் இருக்கிறதுமே வந்து ரொம்ப ஈஸியான ஒரு வழிவகையாக தான் இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு இதையுமே வந்து நம்முடைய நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அதிக நபர்களுக்கு வந்து சிதம்பரம் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணி இருந்திருக்கலாம். அதற்கான ஒரு பயண திட்டத்தை கூட வந்து வரையறுத்து வச்சிருந்திருக்கலாம். இந்த ஒரு திட்டமாற்றம் அப்படிங்கிறது தற்பொழுது சூழலில் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மக்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.